சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் 4ல யூனிட் 2 புவியியல் சொல்லிட்டு 5 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சிலபஸும் கொடுத்துருக்காங்க. இதுல எண்டில் வந்து நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 5 கேள்வியில ஒரு கேள்வி புவியியல் சார்ந்த நடப்பு நிகழ்வுகள் கேட்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒன்று தான் கேட்பாங்க. ஸோ நமக்கு வந்து இந்த எக்கனாமிக்ஸ் அந்த சைடில் தான் அதிகமாக இது கரண்ட் அஃபேர்ல கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ 4 கேள்விகள் புத்தகத்தில் கேட்க போறாங்க. சரிங்களா? அதுக்கு எத்தனை லெசன் படிக்கணும் அப்படின்ற கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா வெறும் 5 5 லெசன், வெறும் 676 ஒன்லைனர்ஸ் லைன் பை லைன் நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கோம். இதை மட்டும் நீங்கள் படிச்சிட்டா போதும், மினிமம் 4 கொஷின் உறுதி அப்படின்றதுக்கு 2019, 2022, 2024 குரூப் 4 கொஷினை அனலைஸ் பண்ணி அதுக்கு புக் ப்ரூஃபோடு சேர்த்து தான் இந்த PDF ready பண்ணியிருக்கேன். ஸோ இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இந்த 5 லெசன் படித்தா 4 கொஷின் இப்படியா கேட்டுருவோம், நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்காக நான் முதல்ல புக் ப்ரூஃப் ஓவர் வியூ சொல்லிட்டு அதுக்கப்புறமா PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். சரிங்களா? ரைட்டு. முதல்ல இந்த 5 லெசனில் ஃபர்ஸ்ட் லெசன் பார்த்தீங்கன்னா இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. 241 ஒன்லைனர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இது 10th social சயின்ஸில் இருக்கு. இது அவ்வளோ முக்கியமானு கேட்டால் நீங்கள் இப்பயே அப்படியே இந்த வீடியோவில் வந்து பார்த்தா ஒரு டைரி எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த யூனிட்ல இந்த லெசனில் கன்ஃபார்மாக 1 அல்லது 2 கொஷின் 100% கேட்பாங்க. மினிமம் ஒரு கொஷின் இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம நோட்ஸ் படிச்சுங்க, இல்லை புத்தகத்தில் கூட படிச்சுக்கங்க. அதுக்கு நான் கொஞ்சம் ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்களேன். 2022 குரூப் 4 எடுத்துக்கிட்டா அதில் 154வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா, தீபகற்ப இந்திய ஆறுகளில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் 3 ஆறுகள் அப்படின்னு கேட்டாங்க. இது 150வது பேஜ் நம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹைலைட் பண்ணியே வச்சிருக்கேன், நீங்க பார்த்துங்க. தீபகற்ப இந்திய ஆறுகளில் நர்மதை, தபதி மற்றும் மகி ஆகிய 3 ஆறுகள் மட்டும் மேற்கை நோக்கி பாய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா ஆப்ஷன் ஏவா இல்லை, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. கரெக்டா? எஸ், நர்மதை, தபதி, மகி, ஆப்ஷன் சி பர்ஃபெக்டா இருக்கு. கரெக்டா புரியுதுங்களா? ஸோ இது டைரக்டா எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் இதே 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 144வது கேள்வி எடுத்துக்கிட்டா 2 வாக்கியங்கள் கொடுத்திருக்காங்க. அதுல வாக்கியம் 1ல என்ன சொல்றாங்கன்னா, கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதிகளில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் உள்ளது. அதுக்கு அடுத்தது வாக்கியம் 2ல என்ன சொல்றாங்கன்னா, அலையாத்தி காடுகளை மாங்க்ரோ காடுகள் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டா அதே 159வது பேஜ் நம்பர் எடுத்துங்க. அதில் இங்க பாருங்களேன், கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதிகளில் உலகில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் உள்ளன. அழகா இருக்குது பாருங்க. ஸோ ஸ்டேட்மெண்ட் 2 கரெக்டு தான். நாங்கள் ப்ரூஃப் இருக்கா இல்லையா, அதுக்கு அடுத்த பேஜில் இருக்கும், நீங்கள் பார்த்துங்க. ஸோ அப்போ இதுவும் டைரெக்டாக புத்தகத்தில் கேட்டிருக்காங்க. ஸோ 2 கொஷின் 2022 குரூப் 4ல் இந்த யூனிட்ல கேட்டிருக்காங்க. சரி, அப்படியே 2024 குரூப் 4 எடுத்துப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கூற்றுகள், 3 ரோமன் லெட்டர் 1 2 3 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாருங்களேன், சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காராகோரா ஆகிய முக்கிய பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இமயமலை தொடரில் டிரான்ஸ் இமயமலை தொடரில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஒலட்டுன்னு நினைக்கிறேன், ரைட் விடுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ரோமன் லெட்டர் 2 எடுத்துக்கிட்டா சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும் பொழுது இப்பகுதியில் குறைவான மழைப்பொழிவு பெய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது ரோமன் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிர் இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடர்களாக அமைந்துள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல எங்க இருக்குதுன்னு கேட்டா இது வந்து 140வது பேஜ் நம்பர், 143வது பேஜ் நம்பர்னு அங்கங்கே எடுத்திருக்காங்க. இதுல வந்து தவறானது மட்டும் காட்டுறேன், சரியாகத்தை நீங்களே பார்த்துங்க. இதுல பாருங்களேன், வெளிர் இமயமலை வந்து பார்த்தா இது மிகவும் தொடர்ச்சியற்ற மலைத்தொடராகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியற்ற. ஆனா இதுல என்ன சொல்லியிருக்காங்க, தொடர்ச்சியான அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாத்தீங்களா? ஸோ இந்த ரெண்டே ரெண்டு அந்த இதுதாங்க தொடர்ச்சியான தொடர்ச்சியற்ற, இதை வச்சு கேட்டிருக்காங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக படிச்சு கொஷினை போடுங்க. புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? அப்போ 1 2 தான் சரி, 3 வந்து தவறு. ரைட்டா? ரைட்டுப்பா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ 2 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா 2022 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு கேள்வி 2024 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ இதில் இப்போ தெரிஞ்சிருச்சா? நான் அதுக்காக என்ன பண்ணியிருக்கேன், 241 ஒன்லைனர்ஸ் அழகாக கொஷின் வித்து ஆன்சரை வந்து போல்டு பண்ணியே கொடுத்துருக்கேன். சரிங்களா? அப்படியே வருவோம். ஸோ இப்படியே வந்தீங்கன்னா இதில் பாருங்கள், கொஞ்சம் நீட்டாக இருக்கும் இந்த லெசன் மட்டும். அதுவும் வரி வரியாக கொடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா இதில் வந்து உள்ள பூந்துலாம் கேட்குறாங்க இல்லையா, அதுக்காக. அதுக்கு அடுத்ததாக என்ன லெசன் அப்படின்னு பார்த்தா அடுத்த லெசன் வந்துட்டேன் கொஞ்சம். இது பாருங்க, இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். இதில் 80 line by line notes ready பண்ணியிருக்கோம். இதில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். 2024 குரூப் 4 எக்ஸாமில் சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இந்திய அரசு 1972 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. ரெண்டாவது ரோமன் லெட்டர்ல புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் 1974 தொடங்கப்பட்டது. மூணாவது ரோமன் லெட்டர் இந்திய அரசாங்கம் 16 உயிர்கோள காப்பகங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. அப்படியே வாங்களேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, இதுல ஒரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்ல கேட்டிருக்காங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் 1973 தொடங்கியிருக்காங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா 1974ன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்தை கூட்டி சொன்னதால ரோமன் லெட்டர் 2 தவறு. அதுக்கடுத்தது இங்க பாருங்க, இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசு 1972 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது. அது பர்ஃபெக்டா இருக்குங்க. ஸோ ரோமன் லெட்டர் 1 கரெக்ட். அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க, மூணாவதா இந்திய அரசாங்கம் 18 உயிர்கோள காப்பகங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆனா இங்க 16ன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 2ம் 3ம் தவறு, 1 மட்டும்தான் சரி. இப்போ புரியுதுங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேஜ் நம்பர்லாம் 159வது பேஜ் நம்பரில் இருக்கு. இப்போ கொஞ்சம் அப்படியே யோசிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் 2022 குரூப் 4ல 2 கேள்வி, 2024 குரூப் 4ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்களில் 2022 டிஎன்பிஎஸ்சியில் கேட்கல குரூப் 4ல, 2024 குரூப் 4 எக்ஸாமில் ஒன்று கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த 2 லெசனில் தலா 2 கேள்வி கேட்டு முடிச்சிட்டாங்க. புரியுதா என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்ததுங்க, அதுக்கு அடுத்த யூனிட்டு பக்கா இம்பார்ட்டன்ட் சரிங்களா? இதில் 80 ஒன்லைனர்ஸ் இருக்கும், கிட்ட கிட்ட கிட்டன்னு படிச்சிருங்க சரிங்களா? கொஞ்சம் நான் வேகமாக தள்ளி மொத்தத்தில் வீடியோ பிளர் ஆகிற மாதிரி இருக்கும். என்னடா அது இப்படி பிளர் ஆகுதுன்னு சொல்லாதீங்க சரிங்களா? அதுக்கு அடுத்தது வளங்கள் மற்றும் தொழில்கள். இதில் 121 ஒன்லைனர்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் பக்கா இம்பார்ட்டன்ட்ங்க. இதை பாருங்க, 2024 குரூப் 4 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 1855 மேற்கு வங்க மாநிலத்தில் டேஷ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதல் முதலில் உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரிஸ்ட்ரா அப்படின்னு ஆன்சர். இது எங்க இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா 189வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே பாருங்க, அழகா 1854 கொல்கத்தா அருகே ரிஸ்ட்ரா என்னும் இடத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு டைரக்ட் கொஷின், கரெக்டா? ரைட்டு. அப்படியே இங்கே வருவோம். இதுவும் 2024 குரூப் 4ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா, கீழ்காணும் வாக்கியங்களில் கொஷினும் ஒன் பை ஒன்னாக படிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து 20 நிமிஷத்துக்கு போகும். ஸோ அதனால நம்ம இது உங்ககிட்ட PDF தானே கொடுக்க போகிறேன், நீங்களே கூட பார்த்துங்க. இங்கே பாருங்கள், 2024 குரூப் 4 எக்ஸாமில் 2 கேள்வி, 2022 குரூப் 4 எக்ஸாமில் ஒரு கேள்வி. அப்போ இப்படியே நிறுத்தினீங்கன்னா மூணு லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா 2024ல் 4 கேள்வி ஆயிடுச்சு, 2022ல் 3 கேள்வி ஆயிடுச்சு. ரைட்டா? ரைட்டு. அப்படி அப்படி வருவோம். அதுக்கு அடுத்த லெசன் வரேன். இது 121 ஒன்லைனர்ஸ் இருக்குது. சரிங்களா? நான் ப்ரூஃப் வந்து நிறைய படிச்சுட்டே இருந்தால் வீடியோ லென்த்தாக போகல, அதனால் வந்துட்டேன். அதுக்கப்புறம் வேளாண்மை கூறுகள், இதில் 96 ஒன்லைனர்ஸ் எடுத்திருக்கேன். ஆக்சுவலி இதில் 2019, 18, 16, 14 குரூப் 4லாம் எடுத்திங்கன்னா ஒவ்வொரு கேள்வி கேட்டுட்டு வந்தாங்க. ஆனால் 2022, 24 இதில் கொஷின் கேட்கறதே இல்லை. சரி, 2 எக்ஸாமாக கேட்கல, கேட்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினச்சிட முடியாது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 19லாம் கேட்டவங்க இதில் ஒரு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு முறை படிச்சுக்குங்க. பட் இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த 3 லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஆமாம், ரைட்டு. சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்த லெசன், ஃபைனல் லெசன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. கன்ஃபார்மாக ஒரு கொஷின் கேட்பாங்க, அவ்வளோ இம்பார்ட்டன்ட். இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுலேயும் நம்ம 120 ஏதோ ஒன்று கொடுத்தோமே. சரி, ஓகே, 120க்கு மேலே ஒரு கொஷின்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் 2022 குரூப் 4 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க. 2022 குரூப் 4ல் இது வரைக்கும் பார்த்ததுல 3 கொஷின் சொன்னேன் இல்லையா, இதை ஒன்று சேர்த்துக்கிட்டா 4 கொஷின் ஆயிடுச்சு. அப்போ 2022லையும் 4 கொஷின், 2024 குரூப் 4 எக்ஸாம்லையும் 4 4 கேள்விகள் இந்த 5 லெசனில் கேட்டிருக்காங்க. கரெக்டா? ஸோ இப்போ பாருங்க, தெளிவாக அனலைஸ் பண்ணி தான் இதை கொடுத்துருக்கோம். இங்கே நீங்கள் ஒன்று நம்ம ஒன்லைனர்ஸ் படிச்சுக்கோங்க, இல்லை புக்கில் கூட படிச்சுங்க. ஆனால் இந்த 5 லெசன் கன்ஃபார்மாக படிங்க. அதுலேயும் முதல் 3 லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போக்குவரத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், வேளாண்மை கூறுகள் மட்டும் இதுக்கு அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் இல்லை, அவ்வளோதான். அதுக்காக படிக்காமலாம் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக படிச்சிடணும். சரிங்களா? அப்போது கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், புவியியல் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நமக்கு 5 கேள்விகள் கேட்க போகிறாங்க. ஒரு கொஷின் கரண்ட் அஃபேரில் போயிட போகுது. அப்படின்னும் போது 4 கொஷின். ஸோ சராசரியாக யோசித்தா கூட மினிமம் 3ஆவது இதில் வருங்க. அவ்வளோ இம்பார்ட்டன்ட். ஏன்னா எல்லாமே இதில் கவர் ஆகிடுது, சிலபஸில் இருக்கிறது எல்லாமே கவர் ஆகிடுது. இந்த பேரிடர் மட்டும்தான் கவர் ஆகலை. ஒருவேளை உங்களை ஒரு கொஷின் கேட்கணும், டஃப்பாக கேட்கணும்பா அப்படின்னா மட்டும்தான் இதில் 3 ஒரு கொஷின் வேற எங்கன்னா ஒரு கொஷின் கரண்ட் அஃபேர்னு போகும். ஓகேவா? இல்லை நார்மலான ஒரு கொஷினாக இருக்குது அப்படின்னா கரண்ட் அஃபேரில் ஒரு கொஷின் போயிட்டு மீதி 4மே இந்த 5 லெசனில் கேட்டுருவாங்க. அந்த அளவுக்கு இது இம்பார்ட்டன்ட், வேறு எங்கேயுமே கிடையாது. 11th 12th படிக்கணுமான்னு கேட்டால் நமக்கு 10th standard தான். ஸோ 11th 12th இந்த புவியியலுக்கு படிக்க வேண்டாம். சரிங்களா? ஓகேவா? தெளிவாக புரிஞ்சிடுச்சா? சூப்பருங்க. சரி, இப்போ இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தானே கேட்குறீங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் கொடுத்துருப்பேன். டெஸ்ட் அப்படியே எழுதிருங்க. தமிழ் வந்து நம்ம பர்ஃபெக்டாக ஒரு 5000 கேள்விகள் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். PDF அப்படின்னு இருக்கும். இங்கே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க் கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே வந்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே வந்தால் ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் அங்கே டைமர் ஓடும். 15, 14, 13, ஒரு 15 செகண்ட் அங்கே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை டச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஆல்ரெடி பாலிட்டிக்கு ஒரு 2 நோட்ஸ் கொடுத்தாச்சு. அப்புறம் யூனிட் 6க்கு ஒரு நோட்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ ஜாகிரபிக்கு நான் கம்ப்ளீட்டாகவே நோட்ஸ் கொடுத்துட்டேன், போதும், இதுக்கு மேலே படிக்க வேணாம் அப்படின்ற மாதிரி கொடுத்தாச்சு. ஸோ இதே மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு யூனிட்டாக எடுத்து மிக முக்கியமான லெசனை செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அதனால் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க.